நிறைய பேருக்கு நிறைய வித்தியாசமா சொல்றாங்க. அவங்கவுங்க குருநாதர் அவங்கவுங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதுல நின்னுக்கோங்க. வாசியோக சாதனையாளர்கள் எருவாய் கருவாய் இரண்டும் தொண்டைக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த இந்திரயோனி செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய இரண்டு வாசல்களை எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளல் பெருமானார் கூட தொண்டைக்கு மேலதான் அந்த ப-, பகுதி இருக்கு, நம்ம பயிற்சி செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்றாரு. ஆம், வெறும் திருமூல திருமந்திரத்துல எருவாய் கருவாய்ங்கிறது நமக்கு, அதாவது எருவாய் கருவாய் அதை தான் அடுத்த ரெண்டு வாசலா அவர் சொல்றார். இவங்க எல்லாரும் ஆம், வள்ளல் பெருமானாரும் இந்த வாசியோக பயிற்சியாளர்கள்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
சுவாமிகள் எழுதிய ஞானத்தாளிசை ஆறாவது பாடலுக்கான விளக்கம் என்று பார்க்கிறோம். அல்லல்படும் ஓர் ஒன்பது வாசல் பெருவாசல் ஆறும் அறிவார்கள் அறியார்கள் ஒரு வாசல் சொல்லப்படும் தில்லை திருவாசல் படிமீதே சூழும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல் தில்லை பதியருகே அடையாளம் எனலாகும் சேரும் கனிகானும் பசிதீரும் பரந்தோடும் சொல்லப்படும் அல்லல் பல நூல் கற்றதனாலே சின்னம் சிறு வாசல் புகழாமோ சொல்லு மனமே. இந்த நேத்தைக்கு உண்டான பாடத்துல ஒரு ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. கற்றோருடன் கற்றோம் எனும் வித்தாரமும் அற்றாய் கானல் புனல் ஓகப்பிடிமானத்தையும் அற்றாய். ஓகப்பிடிமானம் அப்படின்னா நான் பெரிய நிறைந்த சதஸ், அதாவது கற்றவர்கள் நிறை, ஓகம்ங்கிறது பெரிய பெரிய ஹம், படிப்பாளிகள் அறிஞர்கள் நிறைந்த ஒரு கூட்டத்துல அங்க போய் நான் நான் நிறைய விஷயத்தை கேட்டுக்கிறதுக்கு பேர் ஓகம். அந்த பெரிய சதஸ், அந்த அறிஞர்கள் வீற்றிருக்கக்கூடிய ஒரு சபையில போயிருந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது காணல் புனல் ஓகப்பிடிமானத்தை மற்ற. அது ஓகம்ங்கிறது அந்த கற்றவர்கள் கூடியது. அதுல போய் நீ கேட்டா உனக்கு அறிவு தான் வருமே தவிர உனக்கு இந்த பேர் உணர்வு வராது. நீ பயிற்சி பண்ணுறதுனால உனக்கு உணர்வு வராது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கும் அதே இதை சொல்றாரு. நீ வந்து சொல்லப்படும் அல்லல்வல நூல் கற்றதுனாலே சின்னஞ்சிறு வாசல் புகழாமோ சொல்லு மனமே. நீ நிறைய புஸ்தகம் படிக்கிற, நான் அந்த புஸ்தகம் படிக்கிறேன், இந்த பக்கம் இந்த புஸ்தகம் படிக்கிறேன், இதெல்லாம் படிக்கிறேன், இது எல்லாத்துலேயும் உன்னால வந்து இந்த சின்னஞ்சிறு வாசல்ங்கக்கூடிய வாசல் புக முடியுமா? எல்லாரும் ஒன்பது வாசல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒன்பது வாசலை மணிவாசக பெருந்தகை சொல்லாரு, மலம் சோறும் ஒன்பது வாசற்குடிலை மலங்கள் புலனைந்தும் வஞ்சனை செய்ய அப்படிங்கிறாரு. இவர் சொல்றாரு அல்லல்படும் ஓர் ஒன்பது வாசல் பெருவாசல். நாங்க நாங்க எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியுது, காதுல ரெண்டு தொலை இருக்கு, கண்ணுல ரெண்டு தொலை இருக்கு, மூக்குல ரெண்டு தொலை இருக்கு, வாயில ஒரு தொலை இருக்கு. பெரிய வாசல். நம்ம நம்ம பார்க்கறதுக்கு இந்த வாசல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்ப இந்த வாசல் பெருவாசலாக தெரியுது. எருவாய் கருவாய் அப்படின்னு இரண்டு வாசல். இது இதை வந்து இந்த எருவாய் கருவாயில நிறைய பேருக்கு நிறைய வித்தியாசமா சொல்றாங்க. அவங்கவுங்க குருநாதர் அவங்கவுங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதுல நின்னுக்கோங்க. வாசியோக சாதனையாளர்கள் எருவாய் கருவாய் இரண்டும் தொண்டைக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த இந்திரயோனி செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய இரண்டு வாசல்களை எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளல் பெருமானார் கூட தொண்டைக்கு மேலதான் அந்த பகுதி இருக்கு, நம்ம பயிற்சி செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்றாரு. வெறும் திருமூல திருமந்திரத்துல எருவாய் கருவாய்ங்கிறது நமக்கு, அதாவது எருவாய் கருவாய் அதை தான் அடுத்த ரெண்டு வாசலா அவர் சொல்றார். இவங்க எல்லாரும் வள்ளல் பெருமானாரும் இந்த வாசியோக பயிற்சியாளர்களும் தொண்டைக்கு மேல் ரெண்டு வாசல் இருக்கு, அதுதான் எருவாசல் கருவாசல்னு சொல்றாங்க. அப்ப நமக்கு நீங்க அவங்கவுங்க குருநாதர் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ நீங்க அதிலே நின்னுக்கோங்க. இப்போ நான் வந்து திருமந்திர சிந்தனையை பின்பற்றி சொல்றேன். எருவாய் கருவாய் என்பது ஜெனிட்டலும் ஏனஸும், அதாவது ஆகுஞ்சனம் பண்ணிக்க சொல்லி உங்களுக்கு பயிற்சி சொல்லும்போது சொல்றது அதுதான் இந்த ப இந்த எருவாய் கருவாய் அப்படிங்கிறது. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, எருவிடும் வாசலுக்கு இரண்டு விரல் மேல்கடை, கருவிடும் வாசலுக்கு இதுன்னு சொல்லி அடையாளப்படுத்தி காமிக்கிறாரு. மூலாதாரம் இருக்கிற இடம் எது அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த அதை உள்வாங்கி கொண்டு நான் எனது அனுபவத்துல பெற்றதை கொண்டு எருவாய் கருவாய் என்பது இந்த ஜெனிட்டலும் ஏனஸும் தான் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஆனால் கேட்குறவங்க எல்லாம் இதை அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இவர் சொல்றாரு, அல்லல் படும் ஒரு ஒன்பது வாசல் பெருவாசல் ஆறும் அறிவார்கள். இந்த ஒன்பது வாசலையும் எல்லாரும் அறி அறிவாங்க. இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி வச்சு அல்லது பெரிய யோக பயிற்சி மூலமா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கண்ணு ரெண்டு கண்ணு நமக்கு பார்க்கறதுக்கு தெரியுது, ரெண்டு வாசல். மூக்குல ரெண்டு தொலை இருக்கு, ரெண்டு வாசல் எல்லாருக்கும் தெரியுது. காதுல ரெண்டு தொலை இருக்கு, ரெண்டு வாசல் தெரியுது. அப்புறம் இந்த இதெல்லாம் எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியக்கூடிய வாசல். ஆனா கண்ணுக்கு தெரியாத வாசல் ஒரு வாசல் இருக்கு. ஆறும் அறிவார்கள். எது? அல்லல் படும் ஒரு ஒன்பது வாசல் பெருவாசல் ஆறும் அறிவார்கள். அறியார்கள் ஒரு வாசல். எல்லாருக்கும் ஒரு வாசல் ஒண்ணு தெரியல. பத்தாவது வாசல்னு ஒரு வாசல் இருக்கு, அது யாருக்கும் தெரியல. சொல்லல்படும் சொல்லப்படும் தில்லை சிறுவாசல் படி மீதே சூழும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல். இப்ப நான் சொல்றேனே, இந்த சிறுவாசல் வந்து சாதாரண வாசல் இல்ல. சொல்லப்படும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல். கருவி கரணங்கள்லாம் செத்து போன பிறகு பெறக்கூடிய அருள் அனுபவம் முற்றவர்கள் பெறக்கூடியது. இதை வந்து திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு, நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடு மந்திரம், பற்றுக்கு பற்றால் பரமன் இருக்கும் இடம். இந்த இடம் தான் பரமன் இருக்கும் இடம். சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேன், நான் அதில் போய் சேர்ந்துக்கிட்டேன், இதுதான் சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லார். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி, ஒரு புருவம் இருக்கு, அதுக்கு இடையே ஒரு வெளி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த புருவத்திற்கு இடையில எல்லாரும் இதே வாசலை இந்த இந்த அருள் அனுபவத்தை மீதி பேர் எப்படி சொல்லாங்கன்னா, உங்களுக்கு புருவ மையம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் அதாவது மூக்குக்கு நேர மேல இரண்டு புருவங்களுக்கும் மையில, அவங்க யாரும் இரண்டு புருவங்களுக்கு மையிலன்னு சொல்லலை, ஒரு ஒரு புருவத்தை தான் சொல்றாங்க. புருவ மத்தி புருவ மத்தி அப்படின்னு தான் அடையாளப்படுத்தி காமிக்கிறாங்க. இப்ப திருமூலர் திருமந்திரத்துக்கு கூட நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி அப்படிதான் அவர் அடையாளப்படுத்தி காமிக்கிறார். அப்ப இரண்டு புருவங்களுக்கும் மத்தி அப்படின்னு சொன்னாதான் இந்த இந்த பகுதியை நம்ம சுட்டி காட்டுறதா அர்த்தமாகும். இப்போ சிற்றம்பல வாசல் அப்படிங்கக்கூடிய வாசல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நேற்றைக்கே நான் உங்களுக்கு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஒரு சின்னதாக ஒரு ஒரு பூட்டை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு அதாவது மணி, கோயிலில் மணி போடுவோம்ல, அந்த கதவுகளில் போட்டிருப்போம்ல, அந்த மணியை வந்து ஒரு சின்னதாக மணி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்கள் கண் கருவிழிக்கு மேலே அந்த மணி அந்த மணி இருக்குது, அதை தட்டி திறக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வாசல் அங்கே ஒன்று இருக்குது. அந்த வாசலை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய இரண்டு கண்ணையும் வந்து மூக்கு நுனியாகி அந்த இடத்துல வைக்கும்போது அங்கே வந்து ஒரு நரம்பு மண்டலம் பாயும். அந்த நரம்பு மண்டலம் பாயும் இடத்துல உண்டான இதில் நீங்கள் கவனத்தை செலுத்தி பார்த்தீங்கன்னா அந்த புருவமை எல்லாரும் வந்து பாடலாக வடிச்சு வச்சுட்டாங்க, இந்த பக்கம் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. எந்த பக்கம் பார்க்குறது? இப்போ புருவ மையம்னு அவங்க சொன்னாங்கன்னா புருவ மையம்னா நம்ம இதை கணக்கு வச்சுக்கிட்டோம், இப்போ இதை கணக்கு வச்சுக்கிட்டோம், இப்போ பாடிய பாடல்கள் எல்லாம் புருவ மையம்னா இதை இதிலே கணக்கு வச்சுக்கிட்டோம். அப்புறம் நம்ம எப்படி நம்ம உள்ள பார்க்குது? உற்று உற்று பார்க்கும் ஒளிவிடும் மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஒளிவிடக்கூடிய மந்திரம் கண் கண்ணின் ஒளியாய் ஒளியாடு பாவாய் அப்படியெல்லாம் சொல்றாங்க. அப்ப கண்ணுக்குள்ளதான் ஒளிவிடக்கூடியது. அந்த ஒளிவிடும் மந்திரம் உற்றுற்று பார்க்கும் ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருக்கும் இடம், அதுதான் இறைவனுடைய இருக்கும் இடம். அந்த இடத்தை சிற்றம்பலம் என்று தேர்ந்து கொண்டேன், நான் அதை தேர்ந்து அதற்கோடு நான் சேர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு திருமந்திரத்துல. இப்ப இதுல அவர் சொல்லாரு, சொல்லப்படும் நிலை சிறு சிறு வாசல் படி மீதே சூழும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல். கருவி கரணங்கள் கூடிய அடியவர்கள் இந்த இந்த சிறுவாசல்ல இவங்க தேர்ந்தெடுத்து இந்த வாசலுக்குள்ள நம்ம போகணுங்கக்கூடிய கவனத்தை இந்த இடத்துல நீங்க வச்சிட்டீங்கன்னா கருவி கரணங்கள் எல்லாம் வந்து அங்க உங்களுக்கு வணங்கி நின்று நம்ம நம்மளுடைய உடல்ல செயல்படக்கூடிய கருவி கரணங்கள் தன்னை இழுத்து கொண்டு அந்த பேருணர்வு மட்டும்தான் நிலைச்சு நிற்கக்கூடிய கருணையை செய்கின்றது. சொல்லப்படும் தில்லை சிறுவாசல் படிமீதே சூழும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல். அப்ப இந்த கருவிகரணங்கள் எல்லாமே அவனுக்கு வணக்கம் தெரிவிச்சுட்டு இந்த மணிவாசல்ல வந்து அதை நிக்குது. அப்போ இவங்க அருள் அனுபவப்படுறாங்க. தில்லை பதியருகே அடையாளம் எனலாகும். இதுதான் தலைவன். தில்லைப்பதினா தலைவன் அப்படின்னு அர்த்தம். தில்லைப்பதி தில்லைக்கு தலைவன் அப்படின்னா சிற்றம்பலத்துல நம்ம சிதாகாய பெருவழிங்கக்கூடிய ஆகாயத்திற்கு தலைவன் தில்லைப்பதி. அப்ப சிதாகாசங்கிறது எதுன்னா மனித உடல்ல எப்படி உயிர் உணர்வு செல்லும் இடம் சிதாகாச பெருவழி. உயிர் உணர்வு எங்கே செல்லும் அப்படின்னா இந்த உயிர் உணர்வு இந்த கண்ணில் ஒளிவதாகி அதுக்கப்புறம் அது நடு நெத்திக்கு வந்து அப்புறம் வந்து பின் பிடரிக்கு போய் உச்சந்தலைக்கு போய் அதுக்கப்புறம் அது போய் உயிர் உணர்வு அதுக்கு மேல பன்னெண்டாங்கலம் போய் செல்லுது. அப்ப இத்தனை அனுபவமும் இந்த ஒரு இடத்தை மையமாக கொண்டு நீங்க பெறணும் அப்படின்னு அவர் ஞான இந்த ஞானத்தாளிசையில் நமக்கு சுட்டி காட்டுறாரு. சூழும் பலகரணாதிகள் வாழும் மணிவாசல் தில்லை பதியருகே அடையாளம் எனலாகும். இதை நீங்க வந்து வேற எங்கேயும் அடையாளப்படுத்தி காமிக்க வேண்டாம். இதுதான் நம்மளுடைய தில்லைப்பதியாகிய நமது தலைவன் வாழும் இடம். சேரும் கனிகானும் பசிதீரும் பரந்தோடும். நீங்க இந்த இடத்துல போய் சேர்ந்துட்டீங்கன்னா, ஏன்னா சிற்றம்பலம் என்ன சேர்ந்து கொண்டேனே அப்படின்னா திருமந்திரத்திலையும் சொல்றாரு. அப்ப சிற்றம்பலம்னு நீங்க தேர்ந்த பிறகு அந்த இடத்திலேயே உங்களுக்கு எல்லா விதமான கனிகளும் கிடைக்கும், உங்களுடைய பசி ஆறு பேரும் அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப இறைவனை வந்து நாம வந்து நெல்லி கனியன அமுதன பாலன கட்டியன அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த அனுபவம் முற்றால் எல்லாருக்கும் அது கிடைக்கும் அப்படிங்கிறது அனுபவத்துல தெரியுது. அப்படி கிடைக்கக்கூடியவர்கள் தான். அதனாலதான் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அவர்கள் இந்த அமுதத்தை சாப்பிடும்போது புற அமுதம் அவர்களுக்கு தேவையில்லை, புறத்தை சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் அவர்களுக்கு தேவையில்லை. அப்படிங்கும்போது தில்லை பதியருகே அடையாளம் எனலாகும் சேரும் கனிகானும் பசிதீரும் பறந்தோடும். அப்ப பசியெல்லாம் தீர்ந்து பறந்து ஓடி போகும். சொல்லப்படும் அல்லல் பல நூல்கள் கற்றதனாலே, இது எல்லாத்திலும் இது வேதங்கள் சொல்லியிருக்கு, இது சாத்திரங்கள் சொல்லியிருக்கு, இது புராணங்கள் சொல்லியிருக்கு, இது இதிகாசங்கள் சொல்லியிருக்கு, எத்தனையோ சொல்றாங்க. நான் வந்து தெரிந்து கொண்ட அளவில் இருபது இருபத்தி அஞ்சு லட்சம் நூலுக்கு மேல இந்த ஞானத்தை பற்றி மட்டும் சொல்லுவதாக நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாமல் எத்தனை நூல்கள் இருக்கும், இருபத்தி அஞ்சு லட்சம் நூல்கள். அப்ப அத்தனை நூலும் இவைகளை பற்றி தான் விளக்கம் இருக்கு. அப்படி அந்த விளக்கத்தை படிச்சதுனால எத்தனை பேர் ஞானி ஆயிட்டாங்க, யார் வந்து இந்த தில்லை சிறுவாசலை கண்டு கொண்டவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி அவர் நம்மகிட்ட கேட்கிறார். நீ வந்து உன்னுடைய அருள் அனுபவத்தில் நீ உன்னுடைய யோக சாதனையின் மூலமாக நீ கண்டுகொள்ள முடியுமே தவிர, ஓக எல்லாம் பெரிய கற்றறிந்த பெரிய சபையில போய் நான் இதை தெரிந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி இது தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்றைய பாடலே அவர் சொல்லிட்டார். காணல் பூ புனல் காணல் புனல் ஓகப் பிடிமானத்தையும் அற்றாய் அப்படின்ட்டார். இப்ப கற்றறிந்த சதசுல போய் இதை தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு. அப்ப நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நான் வந்து அந்த கரணங்கள் அற்றுப்போன இடத்துல, நான் வந்து அந்த சிற்றம்பலமுடையானை சேர்ந்த இடத்துல இதை நான் தெரிந்து கொள்ளுவேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ இதை சொல்லப்படும் அல்லல் பல நூல் கற்றதனாலே சின்னம் சிறு வாசல் புகழாமோ சொல்லும் மனமே. இந்த இந்த வாசலை நம்மளால புக முடியுமா, இது நமக்கு சாத்தியமா, நீ சொல்லு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நம்ம எல்லாரும் வந்து அனுபவப்பட்டு இதை தெரிஞ்சு கொள்ளணுமே தவிர நம்ம நூல் கற்று இதை தெரிஞ்சுக்கிட முடியாது. நூல் உணர்வு உணரா நுண்ணியன் காண்க அப்படின்னு இறைவனை பற்றி சொல்லும்போது மணிவாசக பெருந்தகை சொல்றார். அப்ப நான் நூல் உணர்வு உணரா நுண்ணியன் காண்க அப்படின்னா நான் என் மனசுக்குள்ள வச்சு நான் அடக்கி வச்சுக்கலாமான்னா சித்தமும் செல்லா சேர்ச்சியன் காண்க அப்படின்னு சொல்றார். நான் என்னதான் செய்ய முடியும், எப்படி பார்க்க? இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோருக்கு அத்தந்திரத்தில் அவ்வையின் உடைத்தும். நான் வாசியோகம் மூலமா கண்டுக்குவேன், நான் பெரிய சாதனையாளன் நீ நினைச்சேன்னா அந்த தந்திரத்துல காண முடியாது. இல்ல நான் வேற பிராணாயாம பயிற்சி மூலமா கண்டுக்குவேன்னா அங்க கண்டுக்க முடியாது. இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோருக்கு அத்தந்திரத்தில் அவ்வையின் ஒழித்தும். அங்கங்க நின்று அவன் ஒழிச்சுக்குவான். அப்ப நீ என்ன செய்யணும் அப்படின்னா, பண்டே பயில்தரும் இண்டே பயில்தரும் நான் வந்து என் என்னுடைய வாசி தலையை கொண்டு நான் நான் வந்து பற்றுமின் இடையீடு இல்லாம அவனை பற்றி பிடித்து கொண்டு தொடர்மின் விடேன்மின், நான் விட்டுறவே மாட்டேன், அவனை பிடித்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி பிடித்தவங்களுக்கு பற்று முற்றும் தவிர்த்து நமக்கு கருணை செய்வான் என்பதான பகுதியாக இந்த பகுதியில் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். திருவருள் கூட்டி வைக்க நாளைய பகுதி என்னன்னு பார்க்கலாம். நிறைய இன்னைக்கு அன்பர்கள் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த பகுதி நிறைவில் உங்களுடைய சந்தேகத்தை எல்லாமே குறித்து வச்சுக்கிட்டு நான் நிறைவு பகுதியாக ஒன்று சொல்லும்போது உங்களுடைய எல்லா சந்தேகத்துக்கும் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவொன்னா நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். இன்னைக்கு கேட்ட அன்பர்களெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்டு குறித்து வச்சுட்டு இருக்கோங்க. நான் நிறைவு நாள் அன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் அதை நிறைவாக பூர்த்தி பண்ணிடுறேன்.